அருமையான சகோதரர்களே, மறுபடியும் உங்களோடு கூட ஆண்டவருடைய வசனத்தை தியானிக்கிறதுல பாக்கியமாக ஆசீர்வாதமாக கருதுகிறேன். இந்த வசனம் பாருங்க, ரோமர் 8:14. எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ, எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராக அல்லது பிள்ளைகளாக அல்லது மகனாக மகளாக. எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராக இருக்கிறார்கள் என்று இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. பாருங்க, கவனிங்க. நாம் உண்மையாகவே தேவனுடைய பிள்ளைகளாக இருப்பது அதற்கு தேவை தேவ ஆவியானவர். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும்போது அந்த இயேசு கிறிஸ்துங்கிற அந்த திரியேக தேவனுடைய ரெண்டாம் நபராகிய அல்லது மூணாம் நபராகிய அந்த பரிசுத்தாவியானவர் அவருடைய கிரியை ஆரம்பிக்கிறார். அவர் தான் என்ன பண்ணுறாரு? எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அல்லது யார் பரிசுத்தாவின் உந்துதலை இயேசு இயேசு என்று சொல்கிறாங்களோ அல்லது யார் பரிசுத்தாவினுடைய ஏவுதலினால ஜெபிக்கிறார்களோ நடத்தப்படுகிறார்களோ, யார் பரிசுத்தாவினுடைய உதவியினாலே அவருடைய உற்சாகத்தினாலே இந்த தேவனை தேடுகிறார்களோ அவர்கள் யார் தெரியுங்களா? மனுஷனாக இருந்தாலும் தேவனுடைய புத்திரராக இருக்கிறார்கள். அப்படின்னா அவங்க ஜெபிச்சா பதில் வரும், அவங்க ஆசீர்வதித்தா அந்த ஆசீர்வாதம் நிலை நிற்கும், அவங்க உற்சாகப்படுத்துகிற அந்த உற்சாகம் உங்களை வந்து சேரும். அவங்க என்ன செய்தாலும் அதில் ஒரு ரீப்ரொடக்ஷன், அதில் ஒரு ரெண்டாம் நிலையான ஆசீர்வாதம் உங்களுக்கு வந்து சேரும். ரெண்டாம் நிலைன்னாக்க உடனே தப்பாக நினச்சிடாதீங்க. தேவன் கொடுக்குற அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு சொந்தமாகும். ஆகையினால அந்த பரிசுத்தாவியை பற்றி கேளுங்க, ஆவியால் நிரப்புன்னு சொல்லுங்க, அந்த ஆவியானவரை வாஞ்சிங்க. அந்த ஆவியானவர் உங்கள் மேலே வருவார், உங்களுக்கு உள்ளே வருவார், உங்களை ஏவுவார், உங்களை தடை பண்ணுவார். நீங்கள் தப்பான காரியங்கள் நினைக்கும்போது, தவறான காரியங்களை செய்ய போகும்போது உங்கள் மனசாட்சியின் மூலம் அந்த ஆவியானவர் உங்களை தடுத்து நிறுத்துவார். அவ்வளவு அக்கறை கொண்ட ஆவியானவர் இயேசுவின் ஆவியாகிய பரிசுத்த ஆவியானவர்.
ஆகையினால பரிசுத்தாவியானவரே இப்பொழுது என்னை நினைப்புங்கன்னு சொல்லுங்கள். பரிசுத்தாவியானவரே இப்பொழுது நான் என்னை உங்களுக்கு ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லுங்கள். பரிசுத்தாவியானவரே நான் உங்களோடு எப்போது இருக்கும்படி என்னோடு கூட என்னை ஆலயமாக்கி கொண்டு என்னை ஒரு குடியிருக்கிற இடமாக்கி கொண்டு எனக்குள்ளே வாருங்கன்னு சொல்லுங்கள். அற்புதத்தை காண்பீர்கள். ஆனந்தமுள்ள பாக்கியமுள்ள கிறிஸ்துவாய் மாறுவீர்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.